அவனுக்கு மவுசு குறையலடா. இந்த அள்ளிக்குழி சீமில அந்த மங்க முகந்தா யா சீமனுக்கு வாட ராஜா. ராஜன் போன ஒரு நாளா அவனுக்கு மவுசு குறைஞ்சிடுச்சு. அந்த மங்க முகம் வாடிடுச்சுடா. எப்பா உங்க கூட வந்த அள்ளிகளுக்கு என்ன சொல்லி போன பண்ணியா? எனக்கு அண்ணன் இருந்தா நானா, என் தம்பி இருந்தா நானா, எனக்கு அண்ணா வருஷம் வரா, என் தம்பி சின்னவர பெரியவரா அண்ணா. இந்த அள்ளிகளுக்கு எனக்கு அண்ணன் கொடியா போக கொண்டு வரா. எனக்கு தம்பி இருந்தா நானா, என் தம்பி சின்னவர பெரியவரா, நம்மளுக்கு தட்டு வருஷம் வரண்டா, நம்ம பிறந்த கொள்ளடா. அந்த பாய் வயிற்றுல தரிச்சவன் எப்ப நம்ம நமக்கு பிறந்த கொடித்தா யாசி வள்ளி எனக்கு ஒண்ணு வரண்டா. என் தம்பி சீமில அக்காளுக்கு தங்கச்சி எங்களுக்கு தம்பி கொடி இல்லமோ இல்லமோ. எப்பா எங்களை பாதியில கை தடுத்து போற தம்பியா தம்பியா, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் காலண்டா, இந்த நல்ல நாள் இப்படிங்களோடு இருக்கிற கூட. எப்ப நீ பெத்த ஒரு அள்ளிக்கு என்ன சொல்லி போற பண்ணியா? நீ பெத்த ஒரு அள்ளி எனக்கு கற்பூரமா கரையிறாடா. இந்த பொல்லாத சத்திராஜ கூட்டத்துல நீ பெத்த ஒரு ரதியாரை விட்டுட்ட போறப்பா என் சீமு. நீ தொட்டு தாரிக்கிட்டு மங்க அதுக்கு மங்கரோட மண்ணுல நீ பெத்த ஒரு பொண்ணு புள்ளியா. எப்பா எங்களுக்கு யாழ கவலையா நாடு. நீ பெத்த ஒரு ரதியாளுக்கு எங்க அப்பா எனக்கு அழைச்சி வந்தா தங்க நாடு, அம்மா இறைச்சி வந்தா தங்க நாடு. எங்க அப்பா யாருக்கு ஊத்துடிச்சா நீ பெத்த அள்ளியா அவ இழைச்சி வந்து நிக்கிறப்ப அந்த மாளிகை ராஜா. இன்னைக்கு ஜாதி கவலையா நாடு. பாஸ்கரா நீ தொட்டு தாரிக்கிட்டு அள்ளி கறி பெத்த பொண்ணுக்கும் அவனுக்கு சரிச்சு வந்த தங்க நாடுடா யாசிமோ யாசிமோ. எப்பா நீங்க அவன் சரிச்சு வந்து நிக்கிறாடா அந்த மாளிகரா. எங்க சரி பார்த்தா தீப்பறியோட எசிமோயா ராஜா. எப்பா நீ காயினா காப்படா, நீ பூனா புத்துப்படா, உனக்கு பணமா நல்லா பணத்தை கொட்டியா. நீ பெத்த மக்கா உன பக்குவமா வச்சிருந்தடா ராஜா.
ஒரு அழகு பருத்த ராஜா, அழகு பருத்த ராஜா, நீ இன்னும் கொஞ்சம் காலை பிள்ளைகளோட வாழ்ந்திருக்க கூட தடையா ராஜா. எனக்கு நீல கல்லு வத்தி பொட்டியா, நீ பெத்த ஒரு புள்ள அந்த ஊர்ல இன்னைக்கு நின்னியறிய ஊத வத்திடா சீமா சீமோ. நீ பெத்த பொண்ணு நீ எறியறண்டா யா ராஜா, அவன் நிலகொழித்தான் யா சீமா நிக்கிறான்டா. நீ பெத்த ஒரு புள்ள எனக்கு பச்சை கல்லு வத்தி போட்டியா, என் பாசகரப்பவே பாசகரப்பவே. நீ புத்த புள்ளிக்கு அவனுக்கு பத்திரி ஒரு வத்திடா, நீ பெத்த புள்ளிக்கு பத்தி அறிகிற அந்த சீமிடே. நீங்க என் புள்ள பாவப்பட்டு தாயா சீம நிக்கிறடா. எனக்கு சர்ப்புத்து வேலை நீரு ஓயப்பா பாஸ்கரா, நீ பெத்த ரெண்டு மக்களுக்கு எனக்கு சாத்த ஒரு பன்னீருடையா ராஜா. எங்க சஞ்சாரம் தெரியாம என் சீமா நீங்க சாமி மதுரை அப்ப நீங்க சார்ந்திருக்க போறீங்க.